பழையதில் இனியது நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்று நான் விமர்சனம் செய்ய இருக்கும் திரைப்படம் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த PS Veerappa அவர்களின் தயாரிப்பில் கே சங்கர் இயக்கத்தில் Sivaji Ganesan, Saroja Devi, S S. Rajendran, C R. Vijayakumari போன்றோர் நடித்த, நீங்கள் கண்டுபிடித்த அதே திரைப்படம்தான் ஆலயமணி. முன்னைய காலத்து திரைப்படங்கள் எல்லாம் 100 நாட்கள், 200 நாட்கள், 300 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்ட திரைப்படங்களாகவே அமைந்திருக்கின்றன. அதுபோலவே இத்திரைப்படமும் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியிருக்கிறது. திரையரங்குகளில் என்று சொல்லும் பொழுது ஒரு திரையரங்கில் இல்லை, பல திரையரங்குகளில் ஓடி வெற்றி வாகை சூடிய திரைப்படம்தான் இந்த ஆலயமணி என்னும் திரைப்படம். இத்திரைப்படத்தை தெலுங்கில் குடி கண்டலு என்று 1964 ரீமேக் செய்திருக்கிறார்கள். அதேபோல் இந்தியில் ஆத்மி என்ற பெயரில் 1968ஆம் ஆண்டு மறு ஆக்கம் செய்திருக்கிறார்கள். சிவாஜி கணேசனுக்கு இன்னொரு நடிப்பு தீனியை கொடுத்த திரைப்படம் என்று இது கூறும் அளவுக்கு அவருடைய நடிப்பில் மாறுபட்ட ஒரு வித்தியாசமான படைப்பை கொடுத்திருக்கிறார் சிவாஜி கணேசன். அழகிலும் சரி, ஸ்டைலிலும் சரி, பேச்சிலும் சரி, முதல் பக்கத்தை வென்றுவிட்டு இரண்டாவது பக்கத்தில் மனம் வெந்து நொந்து நூலாகி ஒரு மனிதன் இப்படியும் இருக்க முடியுமா என்ற நிலைக்கு வந்து போகும் ஒரு பாத்திரமாக இப்பாத்திரத்தில் நடித்திருக்கிறார். சரோஜா தேவி ஆரம்பத்தில் ஒரு பொம்மை போல குடுகுடு குழுகுழு என்று வந்துவிட்டு பிறகு ஒரு அமைதியான ஒரு பண்பான பெண்ணாக மாறி நடித்துக் கொண்டிருக்கிறார். எஸ் எஸ். ராஜேந்திரன் தன்னுடைய அதே நடிப்பில் அதே திறமையில் சிறப்பாக சாந்தமாக நடித்து சென்றிருக்கிறார். ஆனால் CR Vijayakumari அவர்கள் மாறுபட்ட ஒரு நடிப்பாக இதில் நடித்திருக்கிறார். எப்பொழுதுமே ஒரு சாந்தமான பெண்ணாக அமைதியான பெண்ணாக வரும் விஜயகுமாரி இதில் ஒரு கோபம் கொண்ட பெண்ணாக, தன்னுடைய காதலுக்கு மதிப்பளிக்காதவனிடம் எதிர்த்து பேசும் பெண்ணாக, தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற துடிக்கும் பெண்ணாக நடித்திருக்கிறார். சரி, வாருங்கள் கதைக்குள் சென்று பார்ப்போம். தியாகராஜன் என்பவர் ஒரு பணக்கார இளைஞன். அந்த தியாகராஜனின் பாத்திரம் சிவாஜி கணேசனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எஸ் எஸ். ராஜேந்திரன் சேகராக, ஒரு ஏழை பிள்ளையாக, மருத்துவராக இதில் வருகிறார். இவ்விருவரும் திடீரென நண்பர்களாகும் ஒரு அழகான காட்சியை படுத்தியிருக்கிறார் இயக்குனர். பணக்காரராக இருக்கும் தியாகராஜனுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லை, எதிலும் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேவையும் ஆணவமும் அவருக்கு இருக்கிறது. அதற்கு எதிர்மாறான பாத்திரமாக ஏழை இளைஞனாக வரும் சேகர் எல்லோரோடும் விட்டு கொடுத்து வாழும் ஒரு இளைஞனாக வருகிறார். ஏழை, அதனாலேயே அவன் அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை கற்றுக்கொண்டு விடுகிறான்.
இருவரும் ஒரு விளையாட்டில் வெற்றி தோல்வி என்ற ஒரு நோக்கில் சென்று கொண்டிருக்கும் பொழுது தியாகராஜன் அந்த விளையாட்டில் தோற்க வேண்டிய ஒரு கட்டாயம். அவன் தோல்வியை கண்டு துவண்டு போகும் காட்சியை கண்ட சேகர் அந்த விளையாட்டில் தான் தோல்வியுற்று தியாகராஜனை வெற்றி அளிக்க செய்கிறார். தியாகராஜனுக்கு சேகர் தனக்கு விட்டு கொடுத்துத்தான் அந்த விளையாட்டில் வெற்றி பெற்றேன் என்பதை தெரிந்து கொண்டு சேகரிடம் விவரத்தை கேட்டு அறிய முயற்சிக்கும் பொழுது சேகர் அதற்கு விளக்கம் கொடுக்கிறான். நீ தோல்வியை கண்டு துவண்டு பயந்து போனதை நான் உன் கண்களில் பார்த்தேன், அதனாலேயே உன்னை வெற்றி கொள்ள வைத்தேன் என்று கூறுகிறான் சேகர். அவனுடைய அன்பையும் அவன் தன் மீது கொண்ட அக்கறையையும் கண்ட தியாகராஜன் சேகரை தன்னுடைய உயிர் நண்பனாக ஏற்றுக்கொள்கிறான். அன்றிலிருந்து இருவரும் உயிர் நண்பர்களாக இருக்கிறார்கள். இதற்கிடையில் சேகருக்கு வானம்பாடி என்னும் ஒரு அழகிய பெண்ணுடன் காதல் ஏற்படுகிறது. ஆனால் அவளுடைய உண்மையான விவரங்கள் எதுவும் தெரியாத சேகர் வானம்பாடி என்று அவளுக்கு பெயரிட்டு அவளோடு காதல் உறவாடுகிறான். திடீரென தியாகராஜன் தன்னுடைய எஸ்டேட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட அங்கு மீனா என்னும் ஒரு துடிப்பான பெண்ணை சந்திக்கிறான். அந்த பெண்ணின் பெயர் மீனா என்ற உடனேயே அவள் மீது காதலில் விழுந்து விடுகிறான். அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. மீனா என்ற ஒரு பொம்மையை சிறுவயதிலிருந்து அவன் அன்பாக பாவித்து வருவதுதான் அந்த மீனா என்ற பெயர் மீது அவன் கொண்ட விருப்பமாக அமைந்து விடுகிறது. இரு உயிர் நண்பர்களும் காதலிக்கிறார்கள். தங்களுடைய காதலை பற்றி இருவரும் பரிமாறிக்கொள்கிறார்கள். இருவரும் காதலித்தது ஒரு பெண்ணைத்தான் என்று சேகருக்கு தெரிய வருகிறது. தன்னுடைய காதலை தன்னுடைய உயிர் நண்பனுக்காக விட்டு கொடுக்க முன்வருகிறான் சேகர். தன்னுடைய அக்காவின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி தியாக மனப்பான்மையோடு தன்னுடைய காதலையும் இழக்க தயாராக இருக்கிறாள் மீனா. தங்கள் வீட்டு குடும்ப கௌரவம் தன்னால் கெட்டுவிடக் கூடாது என்ற எண்ணத்திலும் சேகரின் காதலை தியாகம் செய்து தியாகராஜனை கைப்பிடிக்க முன்வருகிறாள். தியாகராஜனுக்கு மீனாவை நிச்சயம் பண்ணிய நாளிலிருந்தே மீனா தியாகராஜனை தன்னுடைய கணவனாக ஏற்று வாழத் தொடங்குகிறாள். இதற்கிடையில் பிரேமாவாக வரும் CR Vijayakumari Sekar மீது காதல் வயப்படுகிறாள். தன்னுடைய காதலை பல முறை சேகருக்கு எடுத்துரைத்த போது சேகர் அதை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் செவியில் வாங்கிக் கொள்ளாமல் விட்டு விலகிச் செல்லுகிறான். இதன் காரணமாகவே பிரேமாவுக்கு சேகர் மீது வெறுப்பு ஏற்படுகிறது. சேகர் மீனா மீது கொண்டுள்ள பற்று அவளுக்கு தெரிய வருகிறது. அன்றிலிருந்து இவர்களுக்குள் பிரச்சனையை உண்டு பண்ணிவிடுகிறாள். மீனாவுக்கும் சேகருக்கும் ஏதோ இருக்கிறது என்ற கலவரத்தை கொண்டு வந்துவிட பிரேமாவின் தகப்பனாராக வரும் MR Radha இன்னும் இந்த கலவரத்தை கூட்டிவிடுகிறார். பணத்துக்காக ஆசைப்படும் பிரேமாவின் தந்தையாராக வரும் எம்.ஆர். ராதா குழப்பவாதியாக இதில் வருகிறார். இதற்கிடையில் தியாகராஜனுக்கு கார் விபத்தில் கால்கள் இரண்டும் ஊனமாகி விடுகிறது. படுக்கையில் ஒரு பொம்மையாகி விடுகிறான் தியாகராஜன். தான் ஓடித்திரிந்து விளையாடி வாழ்ந்த வாழ்க்கை இனி வாழ முடியாது என்ற சோகத்தில் இருக்கும் பொழுது மீனா ஒரு தாதியாக, தாயாக, அன்பான மனைவியாக தியாகராஜனை கவனித்துக் கொள்கிறாள். அதில் பூரித்து போகிறான் தியாகராஜன். இடையிடையே அவனின் மனதில் இருக்கும் ஒரு பயங்கர குணம் ஒன்று வெளிப்படுகிறது. மீனா மீதும் சேகர் மீதும் அவன் சந்தேகம் கொள்கிறான். இருவருக்கும் இடையில் தவறான உறவு ஏற்பட்டு இருக்குமோ என்ற அவநம்பிக்கை கொண்டு இருவரையும் சந்தேகப்படுகிறான். அதற்கு சாட்சியாக இருவரின் செயல்பாடும் அமைந்துவிடவே அவன் மிகவும் கோபம் கொள்கிறான். தன்னுடைய உயிர் நண்பனை கொல்ல முன்வருகிறான். உயிர் நண்பனை கொல்லுவதற்காக மலைக்கு கூட்டிச் சென்றவனுக்கு உயிர் நண்பனின் முன்னாள் காதலிதான் இந்நாளில் தனக்கு மனைவியாக நிச்சயம் செய்யப்பட்ட பெண் மீனா என்று அறிந்த போது மனம் வருந்துகிறான். தன்னுடைய உயிர் நண்பனின் தியாகத்தை மெச்சுகிறான். தான் தன் உயிரை மாய்த்து கொள்கிறான். தியாகராஜன் இறந்து விடுகிறான். சேகர் தனிமரமாகி விடுகிறான். மீனா நிற்கதியாகி விடுகிறாள். இப்படியாக ஒரு முக்கோண காதலில் திருப்பம் ஏற்பட வேண்டுமல்லவா? அந்த திருப்பம் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். முன்னாள் காதலியான மீனாவை சேகர் கரம் பிடிக்கிறானா? அல்லது தன் மீது காதலோடு பைத்தியமாக சுத்தும் பிரேமாவை சேகர் கைப்பிடிக்கிறானா? இல்லை மூவருமே பிரிந்து போய்விடுகிறார்களா? இறந்த தியாகராஜன் நிச்சயமாக இறந்து விட்டானா அல்லது மீண்டும் வருகிறானா என்ற புதிரோடு கிளைமேக்ஸ் வருகிறது. பாருங்கள், கண்டு களியுங்கள். 1962ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு அற்புதமான திரைப்படம். கிட்டத்தட்ட நாடக பாங்கு அதில் அதிகமாக இருக்குது என்று சொல்லலாம். ஆனாலும் இன்றும் பார்த்து ரசிக்கக்கூடிய ட்விக்ஸ் என்ற அந்த விதங்கள், அதுக்குள் வைக்கப்பட்ட ஒவ்வொரு ரகசிய கதைகள் எல்லாம் சிறப்பாக எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாத்தையும் பற்றி சொல்லிவிட்டு பாடலை பற்றி சொல்லாமல் சென்றுவிடக்கூடாது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இருவரும் இணைந்து இசையமைத்து கண்ணதாசன் வரிகளில் அற்புதமாக எழுந்த பாடல்கள் அத்தனையும் சிறப்பே. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற பாடல் அருமையான ஒரு காதல் பாடல். சட்டி சுட்டதடா என்ற ஒரு பாடல் தத்துவத்துக்கும் மேற்பட்ட பெரும் தத்துவத்தை கொண்ட ஒரு பாடல். பொன்னை விரும்பும் பூமியிலே என்ற பாடல் காதலுக்கு இன்னொரு அடிக்கல்லான பாடல் என்று கூட சொல்லலாம். கண்ணான கண்ணனுக்கு அவசரமா என்ற பாடல் மிக அருமையான பாடல். சிவாஜி கணேசனின் கருணை குணத்தை எடுத்து கூறும் பாடலாக கருணை மகன் என்ற பாடலும், மீனாவின் குறும்புத்தனத்தை எடுத்து காட்டும் பாடலாக மானாட்டம் நல்ல மயிலாட்டம் என்ற பாடல், தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே என்ற இன்னொரு அமைதியும் காதலும் தாளாட்டும் நிரம்பிய பாடலாக மொத்தம் 7 மாணிக்கங்கள் போல 7 பாடல்களும் அமைந்திருந்தன. இதில் T.M. Soundararajan, L.R. Eswari, Sirkazhi Govindarajan, P. Susheela, Masu Viswanathan, S. Janaki போன்றோர் பாடியிருக்கிறார்கள் இந்த பாடல்களை. இந்த பாடல்களின் ஒரு சுவாரஸ்ய விடயம் என்னவென்று சொன்னால், சட்டி சுட்டதடா என்ற பாடலுக்காக இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் PS. Veerappa 20 நாட்கள் காத்திருந்தாராம் கண்ணதாசனிடம். கண்ணதாசன் பாடல் வரிகளை எழுதி கொடுக்கவே இல்லையாம். அதனால் கோபம் கொண்ட PS. Veerappa கண்ணதாசனின் அலுவலகத்துக்கு கோபமாகச் சென்று, சும்மா சட்டி சுட்டிருச்சு கை விட்டிருச்சுன்னு ஒரு பாடல் வரி எழுதி கொடுக்கறதுக்கு இவ்வளவு கடினப்படுகிறியே என்று கோபத்துடன் கூறவும், அவர் கூறிய அதே வரிகளை வைத்தே கண்ணதாசன் அருமையான ஒரு தத்துவ பாடலை எழுதி கொடுத்தாராம். சுந்தரர் போலதான் கண்ணதாசனும் போல. பித்தா என சிவபெருமான் எடுத்து கொடுத்த ஒரு சொல்லை வைத்தே பித்தாப்புரை சூடி பாடிய சுந்தரர் போல இங்கே PS. Veerappa அவர்கள் எடுத்து கொடுத்த சொல்லை வைத்தே அவர் அந்த பாடலை மிக அருமையாக எழுதி கொடுத்திருக்கிறார். இப்படியாக கண்ணதாசனின் வரிகளை பெருமைப்படுத்த எத்தனையோ விடயங்களை பேசலாம். அதற்காக இன்னொரு தனி காணொளியே செய்து உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன். ஆக மொத்தத்தில் பாடல்களும் கண்ணதாசனின் வரியும் இயக்கமும் தயாரிப்பும் நடிப்பும் என மொத்தமாக ஒரு சிறப்பான படமாக அமைந்து விடுகிறது ஆலயமணி. பாருங்கள், கண்டு களியுங்கள். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் எனக்கு உங்களுடைய பதிவீடுகளை மறக்காமல் உள்ளீடு செய்யுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பிரியாளவன். நன்றி, வணக்கம்.